கதை நேரம்.
சிந்துபாத் கதைகள். தப்பித்த சிந்துபாத் போன கதையோட தொடர்ச்சி. இப்படி ஒரு நாள் எனக்கு நடக்க கூட முடியல, அவ்வளவு சோர்வாக இருந்துச்சு. இந்த சமயத்துல நாங்க ஒரு திராட்சை காட்டுக்குள்ள நுழைஞ்சோம். எனக்கு பழரசம்னா ரொம்ப பிடிக்கும். அதோட அதை எப்படி செய்யறது அப்படிங்கறதும் தெரியும். அதனால பக்கத்துல கிடந்த ஒரு பெரிய பூசணிக்காயை எடுத்தேன். அதை நல்லா கொடைஞ்சு அதுக்குள்ள இருந்ததையெல்லாம் வழிச்சு வெளியே போட்டுட்டேன். இப்போ அத ஒரு குடுக்கையாகவே மாத்திட்டேன். அப்புறமா இந்த திராட்சையோட ரசத்தையெல்லாம் அதுல ஊத்தி வெயில்ல வச்சுட்டேன். மொதல் 2 நாட்கள் வரைக்கும் அதை நான் தொடவே இல்லை. 3வது நாள் அன்னைக்கு எடுத்து பார்த்ததும் அது நல்லா பழரசமாக மாறி இருந்துச்சு. உடனே அதை நான் குடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு தூக்கம் வரா மாதிரியே ஆயிடுச்சு. அதனால நல்லா ஆடி பாடி கண்ணா பின்னான்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன். இத பார்த்த இந்த கிழவரோ, என்ன இது அப்படின்னு கேட்டாரு. இதுதான் பழரசம், நீயும் கூட குடிக்கலாம், குடிச்சா உனக்கு நல்லா தெம்பு வரும், ஒரு புத்துணர்ச்சியே பிறக்கும் அப்படின்னு சொன்னேன். இந்த கிழவரோ அந்த குடுக்கைய என்கிட்ட இருந்து வாங்கினாரு. அப்புறம் அத மடக்கு மடக்குன்னு குடிச்சு புட்டாரு. இந்த பழரசம் எல்லாத்தையும் ஒரே வாட்டி குடிச்சதால அவருக்கு பயங்கரமா தூக்கம் வந்துருச்சு. அப்படி தூங்குறதுக்கு முன்னாடி ஓன்னு கத்தினாரு. அப்புறம் கொர்ரு புர்ருன்னு கொரட்டை விடுற சத்தம் கேட்டுச்சு. அவரு இப்படி நல்லா தூங்கினதும் என் தோள்பட்டையில இருந்த அவரோட கால்களோட பிடிகள் கொஞ்சம் தளர்ந்துச்சு. இத பார்த்த நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிற மாதிரி, இதுக்கு தானே ஆசைப்பட்ட சிந்துபாத் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அப்புறம் அந்த சந்தோஷத்துல நான் திரும்பவும் குதிக்க அவன் கால்களோட பின்னல்கள்ல இருந்து நான் கழண்டுட்டேன். உடனே மெல்ல என்னோட 2 கைகளையும் உபயோகப்படுத்தி அந்த கால்களை அகற்றி விட்டேன். இந்த கிழவருக்கு தான் உணர்வே இல்லையே, அவர் தூங்குறார் அப்படிங்கிறது தெரிஞ்சதும் திடீர்னு குனிஞ்சு என்னுடைய தோள்களை குலுக்கின. பெரிய மலை போல அவன் அப்படியே தரையில விழுந்தான். அப்படி தரையில விழுந்தும் கூட அவரோட தூக்கம் களையவே இல்லை.
எப்பா, அல்லாதான் காப்பாத்தினார் அப்படின்னு நினைச்சு சுத்தி முத்தி பார்த்தேன். அந்த இடத்துல நிறைய திராட்சை கொடிகள் எல்லாம் இருந்துச்சு. அந்த திராட்சை கொடிகளால அவரோட கைகளையும் கால்களையும் நல்லா இறுக்கி கட்டினேன். அது மட்டும் இல்லாம பக்கத்திலேயே ஒரு பெரிய பாறாங்கல் இருந்துச்சா, அந்த பாறாங்கல்லையும் இந்த திராட்சை கொடியில கட்டி பக்கத்திலேயே கடந்த ஒரு கிணறுல இந்த ராட்சச கிழவனை தள்ளி விட்டுட்டேன். அப்பாடா, இந்த ராட்சச கிழவனை அந்த கிணத்துக்குள்ள தள்ளி விட்டதும் நான் கொண்ட சந்தோஷத்தை வர்ணிக்கவே முடியாது. அந்த இடத்துல இருந்து ஒரே ஓட்டமாக ஓடி போயிட்டேன். நல்ல வேளை இந்த ராட்சசங்கிட்ட இருந்து தப்பிச்சோம் அப்படிங்கிறது எனக்கு பெரிய அதிர்ஷ்டமாக பட்டுச்சு. அந்த பழரசம் மட்டும் இல்லைன்னா நான் இந்த ராட்சசங்கிட்டயே மாட்டியிருந்திருக்க வேண்டியதுதான். வயசானவராச்சே அப்படின்னு இறக்கம் காட்டுனது எவ்வளவு பெரிய ஆபத்துல முடிஞ்சிச்சு பாருங்க. இப்படி இந்த கிழவனை நான் எந்த இடத்துல சந்திச்சேனோ அதே இடத்துக்கு இப்ப நான் திரும்பியும் ஓடி வந்து நின்னேன். ஏன்னா அங்கதானே நான் வந்து சேர்ந்த இடம். வேற ஏதாவது எனக்கு உதவி கிடைக்குமா அப்படிங்கிற ஏக்கத்துல நான் இருந்தேன். அது மட்டும் இல்லாம நான் அங்க வந்ததுக்கு அப்புறமா அங்க இருந்த தண்ணியும் பழங்களும் என்னோட வயித்தை பாதுகாக்க போதுமானதாக இருந்துச்சு. ஆனா என்னோட ஊருக்கு திரும்பி போகணுமே அப்படிங்கிற கவலை எனக்கு இல்லாம ஒன்னும் இல்லை. ஆண்டவனோட துணை இருந்தா எப்படியும் போயிடலாம். முன்னாடி பல தடவை தப்பிச்சதை போல இந்த தடவையும் தப்பிக்கிறதுக்கு கடவுளோட துணைய நாடி இருந்தேன். சரியா அந்த சமயத்துல ஒரு கப்பல் வர்றது என் கண்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதை பார்த்ததும் நான் சந்தோஷப்பட்டு நேர கரைக்கு ஓடி வந்து நல்லா சைகை காமிச்சேன். அந்த கப்பலும் என் பக்கத்திலேயே வந்து நின்னுச்சு. அந்த கப்பல்ல இருந்தவங்க எல்லாம் என்னை பார்த்ததும் ஓடி வந்து என்னை சூழ்ந்துகிட்டாங்க. அவங்க கிட்ட எனக்கு ஏற்பட்ட இந்த விபத்துகளை எல்லாம் சொன்னேன். அதையெல்லாம் கேட்டதும் அந்த கப்பல் தலைவர் என்னை பார்த்து சொன்னாரு, சிந்துபாத், நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. அந்த கிழவன் இங்க நெடுங்காலமாக இருக்கான். அவங்கிட்ட சிக்கினவங்க யாரும் இது வரைக்கும் தப்பிச்சதே இல்லை. அவனை நாங்க எல்லாரும் கடல் கிழவன் அப்படின்னு சொல்றது உண்டு. உன்னோட புத்தி சாதுரியத்தால உயிர் தப்பிச்சதோட மட்டும் இல்லாம அவனையும் நல்லா ஒரு பாழுங்கிணத்துல தள்ளி விட்டு வந்திருக்கே. நீனு இந்த தீவுல இருந்த மிகப்பெரிய ஆபத்தையே போக்கிட்ட. ஆண்டவன் தான் உனக்கு அருள் புரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த கப்பல்ல இருந்த உணவை கொண்டு வந்து கொடுத்து என்ன சாப்பிட சொன்னாரு. அப்புறம் என்ன அவங்களோட கப்பல்லேயே ஏத்திக்கிட்டாரு.
இப்படி அவரோட கப்பல்லேயே நாங்க பல நாட்கள் பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு பட்டணத்துக்கு வந்து சேர்ந்தோம். அந்த பட்டணத்துல என்ன நடந்துச்சு தெரியுமா? அத அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.